வணக்கம். டெஸ்ட் நம்பர் 26. இந்த 26ல் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னாக்க, எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அகரவரிசை படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது வந்து வந்துட்டு உங்களுக்கு எழுத்திலக்கணத்திலையும் சொல்லிலக்கணத்திலையும் 4 டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். அந்த 4 டெஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்னாக்கா அதில் ஒரு ஒரு இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பயிற்சி கொடுத்தாச்சு. இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சொல்லகராதி மொத்தம் 7 யூனிட் இருக்குது. அந்த 7 யூனிட்டில் தனித்தனியாக இப்படி எடுத்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாக்க நம்ம அங்கே போயிட்டு சிரமப்படாமல் இருக்கலாம். பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். நம்ம புக்கு லாஸ்ட்டு எக்ஸாம்லாம் இது ஃபஸ்ட்டு எக்ஸாம், இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எக்ஸாம் 85 மார்க் இலக்கணம் அப்படிங்கிறது. முன்னாடிலாம் வந்துட்டு 85 மார்க் இலக்கணம் அப்படிங்கிறது இருக்காது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நம்ம புக்கு அப்படியே 6வது புக்கு, 7வது புக்கு, 8வது புக்கு அப்படின்னு ஓல்டு புக் நியூ புக் படிச்சுட்டு போனாலே போதுமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து அதோட பேட்டர்ன் மாறி இருக்குது. இது இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பயிற்சி எடுத்தாலே ஒழிய என்னால் சரிவர அட்டன் பண்ண முடியாது. அதனால் இந்த பயிற்சியை பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எதிர்ச்சொல் கொடுத்துருக்கேன். வரைந்தாய் அப்படின்னு இருக்கு. விகுதியை பார்த்துக்கங்க. ஏன்னா மற்றதை பார்த்துட்டு வரையவில்லைங்கிறதும் ஒரே தான், வரைய மாட்டான், வரவில்லைங்கிறது மட்டும் வராது, மற்றதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. விகுதி எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி பாருங்க. வரைய மாட்டாய் அப்படிங்கிறது தான் இதுக்கு ஆன்சரா இருக்கு, வரைய மாட்டாய் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பாருங்க, கூறினான் அப்படிங்கிறதுக்கு அப்போ இன்னும் வந்திருக்கு விகுதி. இங்க கூறான் அப்படிங்கிறதா இதுதான் ஆன்சர் ரைட்டு. நொச்சி அப்படிங்கிறது பகைவர்கள் வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்கள கோட்டைக்கு உள்ள இருந்து நொச்சிப்பூ போட்டு கோட்டையை பாதுகாக்கிறது. கோட்டையை சுத்தி வளைக்கிறது வந்து உளிங்கை. அதனால இதுதான் ஆப்ஷன் ரைட்டு. வந்தார் அப்படிங்கிறது, வந்தார் அப்படின்னா வாரார் அப்படிங்கிறது தான் இதுக்கு எதிர்ச்சொல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தும்பை. தும்பை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னாக்கா நெய்தல், அதான் ஆப்ஷனா வரும். சென்றது, சென்றது அப்படின்னா செல்லாதது அப்படின்னு வரும். செல்லாதது, சென்றது, செல்லாதது. அந்த விகுதியை மட்டும் பார்த்துக்குங்க. ஓடியன, ஓடாதன, ஓடியன அப்படிங்கிறதுக்கு ஓடாதன அப்படிங்கிறது தான் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சா பிழை அப்படின்னு அர்த்தம். நோதல் அப்படிங்கிறதுக்கு தனிதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது இதுக்கூட ஆப்போசிட் வேர்டு தனிதல் அப்படின்னு அர்த்தம். உழைப்பு ஓய்வு, உழைப்பு ஓய்வு. மலர்ந்தது கூம்பி அப்படின்னு அர்த்தம். கேடு ஆக்கம். மறைதல் தோன்றல், மறைதல் அப்படின்னா தோன்றல் அப்படின்னு அர்த்தம். மகடுவு ஆடுவு.
அதுக்கடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து இங்கே உங்களுக்கு நல்லா பார்த்துக்குங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இது சொல்லிலக்கணத்திலையும் எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, சொல்லகராதியிலையும் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தலைப்புகளில் 2 கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால அவங்க கொஞ்சம் அதிகமான பயிற்சி எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடு அப்படிங்கிறதுக்கு விடு அப்படிங்கிறது ஆப்ஷன். ஸோ கொடுமை அப்படின்னா செம்மை, இம்மை மறுமை, உலாவு நில் அப்படின்னு சுற்றி திரிதல், உலாவுனா சுற்றி திரிதல், நில் அப்படின்னா நிற்கிறது, அதனால ஏ ஆப்ஷன் வரும். கேண்மை அப்படின்னா நம்ம நண்பர்களுக்கு சொல்லுவோம், அது பகைமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கடுத்து ஆழ்ந்த, ஆழ்ந்த மேம்போக்கான, ஆழ்ந்த மேம்போக்கான, ஆழ மிதப்ப, ஆழ ஆழ உழு அப்படின்னு சொல்லுவாங்க, மிதப்ப. பகட்டு, பகட்டா இருக்கிறது, எளிமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்தம் அப்படின்னா அமைதியா இருக்கிறது, உக்கிரமா இருக்கிறது. ஸோ இது வந்து எதிர்ச்சொல்லு ஓரளவுக்கு உதாரணத்துக்கு இது ஒன்று ரெண்டு இந்த டாபிக் இந்த சிலபஸ்க்காக வேண்டி ஒன்று ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அந்த 2 டெஸ்ட்லையும் எதிர்ச்சொல் வரும். ஸோ இது அல்லாமல் நீங்கள் ஓல்டு புக்கு நியூ புக்கு பொருள் கூறுக மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு பொருள் கூறுக நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்துட்டு இதை நான் சொல்கிறேன், நான் ஏன் பொருள் கூறுகள் நல்லா படிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சிலபஸ்க்கும் பொருள் கூறுக படிச்சிட்டோம் அப்படின்னம்னாக்கா நம்மளுக்கு பொருள் கூறுக படிச்சிட்டோம் அப்படின்னம்னா மற்ற எல்லாமே எளிமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி உங்களுக்கு கொஞ்சம் சற்று கடினமான பகுதி தான். ஏன்னா ஒரு சொல் வந்து பல சொல்லுக்கு அர்த்தம் இருக்குது. இது ஓரெழுத்து ஒரு மொழி படிச்சிட்டீங்க அப்படின்னாக்க ஓரெழுத்து ஒரு மொழி வந்து எப்படின்னா ஒரு சொல் பல பல அர்த்தம் அப்படின்றதுக்காண்டி இது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கா அப்படின்றது கா குரில், கா குரில் அப்படின்னா காத்தல், கா குரில் காத்தல் அப்படின்னு அர்த்தம். கீழ்காணும் விடைகள்ல எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மா விலங்கு, மா விலங்கு இதுதான் சரி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பொறுத்து கேட்டிருக்காங்க. கை அப்படின்னா ஒழுக்கம். நோ நெடில், நோ நெடில் வந்து என்ன அப்படின்னாக்க துன்பம், நோனா துன்பம். யா அப்படின்னா ஒரு வகை மரம், யா வகை ஒரு வகை மரம். பௌ அப்படின்னா கைப்பற்றுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ டெல்டா ஆப்ஷனு. பி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பறவை அப்படின்னு அர்த்தம். வி அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். வி அப்படிங்கிறது பறவை அப்படின்னு அர்த்தம். சொல்லும் பொருளும் பொறுத்துக. இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. கா அப்படின்னா காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். கு அப்படின்னா நிலம் அப்படின்னு அர்த்தம். கை அப்படின்னா செயல். கோ அப்படின்னா பெருமை. அப்போ இதுதான் ஆப்ஷன். ஸோ அதுக்கடுத்து ஓ நெடில். ஓ அப்படின்னா நீர்தாங்கும் பலகை. உங்க புக்கில் இருக்கு. ஓ அப்படின்னா நீர்தாங்கும் பலகை அப்படின்ட்டு. மா நெடில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னாக்க திருமகள் மா. கா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க சோலை. தீ அப்படின்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து அதுக்கடுத்து பாருங்க, ஊ நெடில். ஊ நெடில் ஊன் அப்படின்னு அர்த்தம். ஐனா தலைவன். நோ குரிலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா துன்புறு. தே அப்படின்னா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழியில் தவறானது எது? ஆனா நெடில் வந்து மானு தான், ஏ அன்பு தான், ஐ கடவுள் தான், தூ தான் தூபம் அப்படிங்கிறது தவறான ஆப்ஷனு. இப்போ இது பார்த்துட்டோம் நம்ம. இதுக்கடுத்து நம்ம உங்களுக்கு இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில நீங்க இப்போ அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் இங்கே என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா TNPSCயில் உங்களுக்கு இது வரைக்கும் கேட்ட கேள்வி ஓரெழுத்து ஒரு மொழியில் சும்மா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழியவே நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட இந்த சிலபஸில் நிறைய அர்த்தத்துக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, அதாவது இதை படிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு பொருள் தரும் பன்மொழி இதுக்கும் யூஸ் ஆகும், இரு பொருள் குறிக்கும் சொற்களுக்கும் யூஸ் ஆகும், நிறைய விஷயத்துக்கு இது யூஸ் ஆகும். அதனால இதை நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது GROUP2A. இந்த GROUP2Aல எழுதியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் கேட்ட கேள்வி எதுவுமே ஐ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்கா நுண்மை அப்படின்னு அர்த்தம். ஓ நெடில், ஓ நெடில் கொன்றை. அப்போ ஔ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னாக்க பூமி. நூ அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். இது எதுவுமே நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு போயிருந்தீங்கன்னா தான் இதை இது பண்ண முடியும். லாஸ்ட் டைமாக GROUP2Aல mains question, GROUP2A mains question இது கேட்டிருந்தாங்க அந்த கொஸ்டின். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கா நெடில், கா நெடில் வந்து துலாக்கோல் அப்படின்னு அர்த்தம். மை அப்படின்னா மலடு அப்படின்னு அர்த்தம். மா நெடில் குதிரை அப்படின்னு அர்த்தம். மா நெடில். ஆனால் எல்லாமே மாவுக்கு மரம், நிலம், வண்டு அப்படின்னு அர்த்தம். ஆனால் வந்து மா ஓடியது, மா ஓடியதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஓடுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குதிரை. மீனா மேலே, மீனா மேலே. நா அப்படின்னா, நா அப்படின்னா நாவு அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட TNPSC கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின்.
மற்ற 7th book, புக்கில் இருக்கிறத முக்கியமாக படிச்சுக்கோங்க. இந்த புக்கில் இது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே புக்கை படிங்க. புக்கை படிச்சுட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு கொஸ்டினை பாருங்கள். கொஸ்டினை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்து படிங்க. பேசிக் உங்கள் புக்கை முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே நல்லாயிருக்கும். ஆ அப்படின்னா பசு, ஈனா குடு, ஊ நெடில் இறைச்சி, ஏ நெடில் அம்பு, ஐ தலைவன், ஓ நெடில் மதகு நீர் தாங்கும் பலகை. இதை கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, அதனால தான் நான் அதை எடுத்து காமிச்சேன். கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில். இந்த மாதிரி நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த டாபிக் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அடுத்த டாபிக் நம்ம பார்ப்போம். இந்த டாபிக் என்ன அப்படின்னா ஒரு பொருள் தரும் பல சொற்களை தேர்க. அன்பு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அன்பு அப்படின்னா நேசம், பரிவு, இரக்கம், பிரியம். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இங்க தலைப்புல இருக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல இருக்கு. இந்த இதை ஸ்பெசிஃபிக்காக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே போயிட்டு ஒரு மார்க்கு தான் கேட்பாங்க. நல்லா தெரியும், தமிழில் வந்து 95+ போடலை அப்படின்னா உங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது பின்னோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதை ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. அது மாதிரி இங்கே பார்த்தோம், ஒரு எழுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கொஸ்டின் அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம கொஸ்டினை பார்த்துருவோம். அப்போது அழகு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா வனப்பு, எழில், சுந்தரம், வடிவு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து இது பாருங்க, அரசன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க மன்னன், வேந்தன், கோன், புரவலன் அப்படின்னு அர்த்தம். இங்க அகிம்சை அப்படின்னா துன்புறுத்தாமை, இன்னல் செய்யாமை அப்படின்னு அர்த்தம். இங்க அறிவுரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க புத்திமதி, நல்லுரை, உபதேசம் அப்படின்னு அர்த்தம். உண்மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மெய், சத்தியம், வாய்மை அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இது வந்து எளிமையான ஒன்றா தான் இருக்கும். ஆனா நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம இப்ப TNPSCல இது எப்படி கேட்டிருக்காங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்களை எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, சொல்லுதல் அப்படின்னா என்பதை தவறான பொருளை தேர்ந்தெடுத்துக்க. சொல்லுதல் அப்படின்னா ஏன்னா இப்படிலாம் கேள்வி எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்றது தெரியாம நம்ம என்ன பண்ண முடியாது, பதிலளிக்க முடியாது. சொல்லுதல்ங்கிறதுக்கு என்னென்ன சொல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த ஒரு சொல்லு தான், ஆனா பல அர்த்தம் இருக்கு. செப்புதல்னு அர்த்தம் இருக்கு, இயம்புதல்னு அர்த்தம் இருக்கு, விளம்புதல்னு அர்த்தம் இருக்கு. ஆனா துய்த்தல் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. இதை எலிமினேட் பண்ணா தான் அந்த தலைப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு கேள்வி அந்த மாதிரி ஈஸியா இருக்கும். அதனால இதை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு TNPSCல கேட்டிருந்தது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்த்தீங்கன்னா மாதங்கம், வாரணம், களிறு போன்ற ஒரே பொருள் தரும் சொற்களை என்ன, இதெல்லாமே பல சொல்லு, ஆனால் ஒரு பொருள் தான் கொடுக்குது. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யானை. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி உங்க புக்கில் போட்டிருக்கோம் கா அப்படின்றதுக்கு காட்டுக்கு பல சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்க என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். அதுக்கடுத்து பாருங்க, கொழுந்து வகை, துளிர், தளிர், குருத்து. கொழுந்து, கொழுந்த எப்படி சொல்றாங்க? துளிர்னு சொல்றாங்க, தளிர்னு சொல்றாங்க, குருத்துன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, கொத்து, குலை, தாறு, கதிர். அப்போ இதுக்கு என்னன்னா குலை வகை அப்படின்னு அர்த்தம். குலை வகை, குலை வகை அப்படின்னு அர்த்தம். இது முகில் அப்படிங்கிறது ஒரு பொருள், பல சொல் என்னன்னா கார், கொண்டல், மேகம் அப்படின்னு அர்த்தம். முகில் அப்படிங்கிறதுக்கு கார், கொண்டல், மேகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ காடு அப்படின்ற ஒரு சொல்லுக்கு அரண், அடவி அப்படின்னாலும் காடு. நான் சொல்லியிருந்தேன் உங்க புக்கில் இருக்கக்கூடிய காடு அப்படின்றதுக்கு அர்த்தம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து உங்களோட TNPSCல கேட்ட ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா மாடல் தான். இந்த மாடலை பார்த்துட்டோம் அப்படின்னம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், பயிற்சி பண்ணலாம். பயிற்சி பண்ணிட்டோம்னா அங்கே போயிட்டு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு எப்பவுமே எளிமையாக இருக்கும். பயிற்சி பண்ண, ப்ராக்டிஸ் மேன் மேட் பர்ஃபெக்ட். அதாவது பயிற்சி எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துட்டோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நம்ம கொஸ்டினில் கொடுத்துருக்கோம். அது என்னென்ன ஒரு ஒரு இதுக்கும் வந்து 20 20 கொஸ்டின் கொடுத்து பயிற்சி எடுக்கிறீங்க. அந்த பயிற்சியே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து இரு பொருள் தரும், இரு பொருள் அதாவது ஒரு சொல் கொடுக்குது, ஆனால் அதுக்கு அர்த்தம் வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கூட சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் ஆனால் இரு பொருள் கொடுக்குது, ரெண்டு பொருளை கொடுக்குது. அதுக்கு எப்படி TNPSCல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விளக்கு அப்படிங்கிறது, விளக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, விளக்கு அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம்னா விவரித்தல், ஒளி தரும் சாதனம், ரெண்டு அர்த்தம். அதாவது ரெண்டு பொருள் ஒரே அர்த்தத்துக்கு. வேங்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா மரம்னு சொல்லலாம், வேங்கை மரம், புலின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, மாலை அப்படின்னா பொழுது, அப்புறம் தார். தார்னா மாலைன்னு அர்த்தம், அதுக்கு மாலை பொழுதுன்னு அர்த்தம் இருக்கு. அதுக்கடுத்து தானம், தானம் அப்படின்னா கொடைன்னு இருக்கு, ஈகை அப்படின்னு இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க அரண், அரண் அப்படின்னா பாதுகாப்பு, அப்புறம் கோட்டை. ஸோ இதுதான் வந்து இந்த தலைப்புக்குரிய TNPSCல இதெல்லாமே லேட்டஸ்டா கேட்டிருக்கக்கூடிய இது. ஸோ நம்ம எப்படி கேட்பாங்கன்னு தெரியாம நம்ம பயிற்சி பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இங்கேயும் உங்களுக்கு கடைசியா அந்த இதில் ஒரு 20 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா, இப்போ அணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க அழகு, அணிகலன் அப்படின்னு அர்த்தம். ஸோ தலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா முதன்மை, சிரம் அப்படின்னு அர்த்தம். நிறை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க சால்பு, எடை அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து அந்த TNPSC கொடுத்துருக்க மாடலில் நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாக்க அந்த அங்கே போயிட்டு நம்மளுக்கு கன்ஃபியூஸ் இருக்காது. தாரணி அப்படின்னா வையம், உலகம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க கடல் அலை, அலைந்து திரிதல். நான் ஏன் உங்களுக்கோட பொருள் கூறுதல் அதிகமாக படிக்க சொன்னேன் அப்படின்னாக்க, இது தெரிஞ்சிட்டோம் அப்படின்னம்னாவே இதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்லாம் நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம். ஆறு அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம் அப்படின்னம்னாக்க நதி அப்படின்னு அர்த்தம், எண்ணுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, களை அப்படின்னா பயிரோட வளரக்கூடிய புல் பூண்டு, அப்புறம் அழகு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு. அதுக்கடுத்து பாருங்க, ஆழி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்கா கடல்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மோதிரம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, மெய் அப்படின்னா உடல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, உண்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மாடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா விலங்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, செல்வம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பார் அப்படின்னா ஒரு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க உலகம், அப்புறம் பார்த்தல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. படி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க படித்தல், படிக்கட்டு அப்படின்னு அர்த்தம். மறை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க மறைத்தல், வேதம் அப்படின்னு அர்த்தம். திரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா கடல், திரைச்சிலை அப்படின்னு அர்த்தம், திரைச்சீலை. அப்புறம் பாருங்க, ஆறு அப்படின்னா எண், நதி, இது முன்னாடியே வந்த கொஸ்டின் தான். அதுக்கடுத்து நகை அப்படின்னா அணிகலன், அப்புறம் புன்னகை அப்படின்னு அர்த்தம். அன்னம் அப்படின்னா சோறு, ஒரு பறவை. திங்கள் அப்படின்னா மாதம், நிலவு. அப்புறம் லாஸ்ட் கொஸ்டின் மதி அப்படிங்கிறது அறிவு, நிலவு. ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த குரூப் 4 சிலபஸில் இரு பொருள் குறிக்கக்கூடிய சொற்களாக உங்களுக்கு TNPSCலையும் கேட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு நம்மளும் இந்த கொஸ்டின்லையும் சொல்லியாச்சு. இன்றைக்கி இந்த கொஸ்டினில் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதே மாதிரி இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னம்னா இந்த Tamil pattalam அப்படிங்கிற இந்த பயிற்சி மையத்தில் இருக்கக்கூடிய டெய்லியும் டெஸ்ட்டை வந்து டெய்லியுமே டெஸ்ட் இருக்குது. அந்த டெய்லியும் டெஸ்ட்டை கூடிய வாட்ச் பண்ணுங்கள். இதே கிட்டத்தட்ட சிலபஸ் வைஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட்டாகவும் காண்டாக்ட் பண்ணிடலாம். வாட்ச் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம அந்த வரப்போகக்கூடிய குரூப் 4த்தில் இருக்கக்கூடிய உங்களோட தமிழ் மார்க்கு ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு இந்த Tamil pattalam உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.